இந்த பைரவியும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. ஆனா, இந்த அஞ்சலிய வந்து பார்த்தீங்கன்னா, பைரவியால விரட்ட முடியுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா கிடையாது. அதாவது இந்த பைரவி விட இந்த அஞ்சலி ஒரு 10 மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய பலசாலி அப்படின்னு தான் சொல்லணும். எதுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூளையில. அதாவது யோசிக்கிறதுலயும் சரி, இந்த பைரவிய விரட்டணும் அப்படின்ற மாரி நினைக்கிறதையும் சரி, இங்க அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பைரவி விட வேகமா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இல்லாம இப்போ தேவையில்லாம இந்த பைரவியே ஒரு பிரச்சனைய உண்டு பண்ணாங்க. இந்த ஒரு ப்ராஜெக்ட்ட நீ எடுத்து நடத்தலாமே அப்படின்ற மாரி சொன்னது மட்டும் இல்லாம, நான் வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து ஏற்பாடு பண்றேன். கௌதம் கிட்ட இருந்து சைன் வாங்கி தரேன் அப்படின்ற மாரி சொல்லியிருந்தாங்க. அதுல இந்த பைரவி தோத்துட்டா போல இருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அஞ்சலி வந்து இந்த ஒரு முயற்சிய வந்து எடுக்கிறாங்க. ஆனா அஞ்சலியோட முயற்சியும் இப்படி தோல்வியில் அமையும் அப்படின்னு கண்டிப்பா எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அதாவது இந்த அஞ்சலிக்கு எங்க அடிச்சா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு சைன வாங்குறது அப்படின்றது நல்லாவே தெரியும். அந்த ஒரு காரணத்தினால கரெக்ட்டா வந்து பார்த்தீங்கன்னா, பாயிண்ட்ட புடிச்சு இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்த விஷயங்கள செய்ய ஆரம்பிச்சுர்றாங்க. அதாவது மொத வேலையா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு சில விஷயங்கள் செஞ்சாகணும். அது என்ன அப்படின்னா, அதாவது கௌதம் கிட்ட போயிட்டோ, இலக்கியா கிட்ட போயிட்டோ, இந்த மாரி ப்ராஜெக்ட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா, சைன் வாங்கி குடுங்க, சைன் போட்டு குடுங்க அப்படின்ற மாரி கேட்டா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, அது நடக்காத ஒரு காரியம். கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, இத யாருமே செய்யவும் விடமாட்டாங்க. அப்படி இருக்கும்போது, இப்போ நம்ம ஜானகிய வச்சு தான் அடுத்த ஒரு மூவ் பண்ணணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இந்த அஞ்சலி பக்காவா பிளான் போட்டுட்டா. அதாவது இந்த கார்த்திக்கும், அதுக்கப்புறம் அஞ்சலி 2 பேருமா சேர்ந்துகிட்டு இப்ப வெளிய போயிட்டு இருக்கப்போ, நம்ம ஜானகி வந்து கண்ல படுறாங்க. ஜானகி கண்ல பட்டா என்ன ஆகும்? அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, ஜானகி கிட்ட போய் பேசுவாங்க. அப்படிதான் இப்பவும் நடந்துச்சு. அதுவும் இல்லாம, அதாவது இந்த மாரி கௌதம்க்கு வந்த ப்ராஜெக்ட், இந்த ப்ராஜெக்ட்ல கௌதம் சைன் போட்டா தான் இது நம்ம கம்பெனிக்கு கிடைக்கும். அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆரம்பத்துல நம்ம ஜானகி இருந்துட்டு, அந்த ப்ராஜெக்ட் கிடைச்சா எங்களுக்கு என்ன? கிடைக்கலன்னா எங்களுக்கு என்ன? எங்களுக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாதே அப்படின்ற மாரி சொல்றது மட்டும் இல்லாம, இந்த ஒரு ப்ராஜெக்ட்ட நீ எப்படி எடுத்துக்குவியோ அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனா கௌதம் அதெல்லாம் சைன் போட மாட்டான் அப்படின்ற மாரி நம்ம ஜானகி சொன்னாங்க. ஆனா அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் இருந்துட்டு, இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கல அப்படின்னா, அதுக்கப்புறம் எஸ்எஸ்கேவோட கைக்கு போயிடும். அப்ப உங்களுக்கு பரவாயில்லையா? அப்படின்ற மாரி வந்து கேட்கறாங்க. ஏற்கனவே எஸ்எஸ்கே மேல நம்ம ஜானகி பயங்கரமான கோவத்துல இருக்காங்க. அதுவும் இல்லாம இப்போ தன்னோட புள்ளைக்கு தான் கிடைக்கணும். அதாவது என்ன தப்பு செஞ்சாலுமே கூட கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புள்ள தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, இப்போ நம்ம இவங்க ஜானகி வந்து யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா, என்னப்பா சொல்ற? இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே கைக்கு போயிடுமா? அப்படின்ற மாரி கேட்கும்போது, ஆமா எஸ்எஸ்கே கைக்கு போயிடும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்கேன். வேற வழி இல்லாம அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல நம்ம கௌதம் எங்க இருந்து மாஸ் என்ட்ரி கொடுத்தாரு அப்படின்றது தெரியல. என்ன கார்த்திக், அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா, நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சொத்து அப்படின்ற மாரி சொல்லி ஏமாத்தி புடுங்கிக்கிட்ட. அப்படி இருக்கும்போது என்னோட திறமைக்கு கிடைச்ச ஒரு அந்த ப்ராஜெக்ட்ட நீ வந்து பார்த்தீங்கன்னா அபகரிச்சுக்கணும்னு நினைக்கிறியே, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு வெக்கமா இல்லையா? அதாவது நீ தோத்துட்ட அப்படின்ற மாதிரி ஒத்துக்கோ. அதாவது உன்னால வந்து பார்த்தீங்கன்னா பிசினஸ் ரன் பண்ண முடியலன்னு வந்து ஒத்துக்கோ. நான் வந்து பார்த்தீங்கன்னா அதுல சைன் போட்டு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதாவது என்கிட்ட பேசி இந்த காரியத்தை உன்னால சாதிக்க முடியாது. ஆனா ஜானு கிட்ட பேசி இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீ செய்யலாம்னு நினைச்சியா? ஆனா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நான் அதுக்கு விடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா இலக்கியாவும் என்ட்ரி கொடுத்து இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கிட்ட கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்டை கிடைக்க விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுல என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதம் மில்லுக்கு தான் வேலைக்கு போயிட்டு இருக்காரு. ஆனா இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கு வந்து ஒரு சின்னதா ஒரு பிசினஸ் தொடங்கினாலுமே கூட இந்த ப்ராஜெக்ட் கிடைச்சிரும், அதுல சந்தேகமே கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.